Greetings to you all. இன்றைக்கி நாம் பலூனில் ஒரு spiderman எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ரெட்டு, ப்ளூ, ஒயிட்டு மூணுத்துலேயுமே வந்து ஒரு 6 இன்ச்சு கேப் விட்டு ரிமைன் எடுத்து ஊதிக்கோங்க. ஊதிட்டு ரெட் கலர் பலூன் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு ரெண்டு பவுல் பண்ணி முறிக்கிறீங்க. 1 2, ஓகேவா? பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் முறுக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள் பாருங்கள், ஒரு 1 இன்ச்சு கேப் விட்டுருங்க. விட்டுட்டு ஹாஃப் இன்ச்சு பவுல் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. மறுபடியும் ஒரு 1 இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இதை அப்படியே மடக்குங்க. ஒரு 2 இன்ச் வச்சு, 2 இன்ச் வச்சு மடக்கி முறிக்கோங்க. இப்போது கீழேயும் 2 இன்ச் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி முறுக்கிட்டு மறுபடியும் 2 இன்ச் வச்சு முறிக்கோங்க. முறுக்கிட்டு இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து முறுக்கி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், முறுக்கிட்டீங்களா? இப்போது இந்த பக்கம் வந்துடுங்க. இந்த சைடில் பண்ண மாதிரி இந்த சைட்லையும் பண்ண போகிறோம். இப்போ இந்த அளவு எடுத்துக்கோங்க. 1 இன்ச்சு பபுள் பண்ணுங்கள். ஹாஃப் இன்ச்சு பபுள் பண்ணிட்டு முறுக்கிட்டு இருங்க. அடுத்தது ஓகேங்களா? செஞ்சுட்டதுக்கப்புறம் இது தேவையில்லை, இதை வெடிச்சிருங்க. வெடிச்சுட்டு முடிச்சு போட்டுங்க. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ப்ளூ கலர் பலூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஒரு 1.5 இன்ச்சு கேப் விட்டுக்கோங்க. விட்டு முறிக்கோங்க. அடுத்தது ஹாஃப் இன்ச்சு பபுள் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது அகைன் 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேயும் ஹாஃப் இன்ச்சு பபுள் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது அகைன் 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே 2 ஹாஃப் இன்ச்சு பபுள் பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? இது போல் வந்துடும். இப்போ ஒரு சைடு கால் ரெடி ஆயிடுச்சா? இப்போ இன்னொரு சைடு. இப்போ இந்த சைடில் எப்படி பண்ணிட்டு வந்தீங்களோ அதே போல் இந்த சைடில் பண்ண போகிறீங்க. இதே அளவு 2 இன்ச்சு, சரி 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஸோ முடிக்கோங்க. அடுத்தது ஹாஃப் இன்ச்சு பபுள் பண்ணிட்டு முறுக்கி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்கிறது அப்படியே பார்த்து பண்ணிட்டே வந்துருங்க. ஓகேவா? இது எக்ஸ்ட்ரா இது கட் பண்ணிடலாம், தேவையில்ல. ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறீங்க, ஃபஸ்ட்டு ரெட்டில் பண்ணி வச்சிருக்கீங்களே அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த சைடில் ரெண்டு தனித்தனியாக பண்ணீங்களே அந்த இடத்துல இதை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதை எடுத்து இதுக்குள்ளே விட்டு நான் வெளியே எடுக்கிறேன். அதுக்குள்ளே விட்டு ஒரு பக்கம் இது இருக்கணும், இன்னொரு பக்கம் இந்த ஆஃப் பபுள் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ முறிக்கோங்க. முறுக்கிட்டு இங்கே பாருங்கள், காலு ஃப்ரண்ட்டில் வர மாதிரி பார்த்துங்க, பிளான் பண்ணிங்க. தெரியுதுங்களா? ஸோ இது காலு, இது பாடி, இது தலை, இது கை. இப்போ இங்கே நம்ம ஃபேஸ் வரைஞ்சே போகிறோம். spiderman வரைஞ்சிட்டோம். இப்போது இந்த ஒயிட் கலர் பலூன் எடுத்துகிட்டு இதில் இந்த கையில் அட்டாச் பண்ணிடுங்க. இந்த இடத்துல மேலே டாப்பில் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா spiderman வந்து ஃப்ளைங்கில் இருக்க மாதிரி தெரியும். தெரியுதுங்களா? Thank you.